அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
நீட் தேர்வில் முதலில் பிடித்த சூரிய நாயகத்தின் டாப் 100 இடம் பெற்றோர்களின் யார் யார்? சூரிய நாயகன். நேற்று தேர்வின் முடிவுகள் இந்த லிங்க் கொண்டிருக்குது, அதை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்ற இணைய தரப்பதியில் வெளியான நிலையில் தமிழ்நாடு 76,000 பேர் தேர்ச்சி பெற்றோரின் திருநெல்வேலியாக சேர்ந்து சூரிய நாயகத்தின் மாணவர்கள் முதலிடம் அபேதி நகாஜின் இரண்டாம் இடத்திலும் ஜூனவின் புகாரூரின் மூன்றாம் இடத்திலும் பெற்றோர்களை. ஆனி மாதத்தில் இந்த ஐந்து பொருட்களையும் தரமாக செய்வதற்கு பணங்கள் குறைவாக வருகிறது. எனினும் இங்கு நல்ல முன்னிலைத்தால் பெற்றிருந்தும் நல்ல இலக்கத்தைத்தான் நிறுவனம் செய்வதும் எங்களுடன் ஆய்வுடன் ஸ்பின்னர் நத்தால் லொக்ட் லெக் விக்கெட்டினை எடுக்கவில்லை என்றும் இது ஒரு பின்னடைவாக எடுக்கப்பட்டுள்ளது. 2 வருடம் பயணம் சிறப்பாகவும் இருப்பதும் தென்னாப்பிரிக்கா அணி கோப்பை வெல்ல மிகவும் தகுதி அணிகளாக இருந்தது. என் குறிப்பில் இரண்டாவது இன்னிங்ஸில் நத்தாலக் மட்டும் 20ஆம் ஓவரில் வீசியதாகவும் மொத்தம் 26 பேருடன் வீசியும் நத்தாலகன் மட்டும் 20 ஓவர்களை வீசினார். மொத்தம் 26 ஓவர்களை வீசிய அவர் 66 ரன்களை விட்டுக் கொடுத்தார். ஒரு விக்கெட்டையும் கூட எடுக்கவில்லை என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. முறையில் பரா இச்சரி அமைத்தால் தென்னாப்பிரிக்க அணி 282.5 ரன்களை குவித்து டொலைன் சப் கோப்பையை தட்டி இருக்கிறது. பட் கப்பில்ஸ் பேட்டி. இப்பொழுது இருந்த ஆஸ்திரேலிய அணி தோல்வியை சந்தித்த பிறகு பேட்டி கொடுக்க பட் கப்பில்ஸ் ஆஸ்திரேலிய அணிக்கு சாதகமாக சூரிய நிலைத்தான் இருந்த தீவிரத்தை அனைத்தும் மரியாதை முதல். ஆஸ்திரேலியா கோப்பை பட்ட கம்பீரத்தில் 6 விக்கெட்டுகளை சாய்த்து ரத்து செய்தனர். ஆஸ்திரேலிய இரண்டாவது இன்னிங்ஸ் மேக முன்னிட்டு இரண்டாவது இன்னிங்ஸ் களமிறக்கிய அவுஸ்திரேலிய அணியின் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களின் அடுத்தடுத்த ஆட்டமிழந்தால் இந்த அணி 73/7 தான் படுமோசமாக தடுமாறியது. அடுத்து இறுதியாக காட்டப்பட்ட ஆஸ்டின் ரோரி 43, மிட்ச் 58 ஆகியோரை அடுத்து பெரிய ஸ்கோர்களை அடித்தால் அவுஸ்திரேலிய அணி 207/10 ரன்களையும் எடுத்து தென் ஆபிரிக்கா 282 ரன்களையும் இலக்காக நிர்வாணம் செய்தது. தென் ஆபிரிக்கா வெற்றி இலக்கை தூரத்தில் களமிறக்கிய தென்னாபிரிக்கா அணியின் எவர்டன் மார்க்கங்கள் 136, கோப்பையை டொப்பாம் பவுடர் 66 ஆகிய அபாரமான பருதமை அமைத்தல். தென்னாபிரிக்கா பிரானன் காகிசோ ரபா 6 விக்கெட்டுகளை சாய்த்தார். மார்கோ யான்சன் 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். தென்பிரியாவின் இன்னிங்ஸ். அடுத்து முதல் இன்னிங்ஸ் களமிறங்கிய தென் ஆபிரிக்கா அணி அவுஸ்திரேலியாவின் ஓட்டங்களுக்கு படுமோசமாக தடுமாறி எவரும் மார்க்கம் 0 6 விக்கெட்டுகளையும் 16, முல்லர் 6 ஆகியோரை அடுத்தடுத்து அடுத்த மிட்டமாகவும் ஸ்டொப்பன் சொதப்பிய நிலையில் கோப்பெட்டில் பவுமா 36, பெட்டிங்கள் 45 ஆகியவற்றை ஓரிடத்துக்கு ரன்களை அடித்து மற்றவர்களுக்கு சொதப்பியது. தென்னாப்பிரிக்க அணி 138/10 ரன்களை மட்டும் எடுத்து 72 ரன்களை பின்தங்கியது. அணி இல்லாதபோது இப்பொழுதே முதலில் இறங்கிய முதல் கணத்திலேயே அவுஸ்திரேலிய அணிக்கு எதிராக தென் ஆபிரிக்கா பேரர்கள் தொடர்ந்து மீட்டலாக பந்துவீசி லட்டஸ் அமைத்த தொடர்ந்து வேகத்திலும் சாதாரணமாக இருந்தது. தென் ஆபிரிக்கா அணிகள் நல்ல நல்ல போல் அணியாக இருந்தது. தென் ஆப்பிரிக்கா போலணி நல்ல பாரம் இருந்தாலும் ஆஸ்திரேலியா போட்ட தாக்கு மிக்க முடியவில்லை. போட்ட போல தாக்கு பிடிக்க முடியவில்லை ஆஸ்திரேலிய அணிக்கு. உஸ்மான் காவஜா 0வும் லபுஷன் 17, கிரிக்கெட் 4 ஆகிய 3 போட்டிகள் எடுத்துள்ளது. அடுத்து மிட்டலின் 60. இதனால் ஆஸ்திரேலியா அணி 67க்கு 4 தடுமாறி நிலையில் இதனைத் தொடர்ந்து ஸ்டாமிட்டின் 66, பெட் மிட்டல் 72 ஆகிய அரைகளை சத்த அடித்து சத்தனினார்கள். இதனால் ஆஸ்திரேலிய அணி தமது முதல் இனியங்களையும் 212க்கு 10 ரன்களை வரை எடுக்க முடிந்தது. டோல்ஸ் சம்பியன்ஸ் இறுதிப் போட்டியில் தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய அணிகளின் மோதிய லாப்டன்ஸ் மைதானத்தில் கொடுக்க இட்டிட்டார். ஆஸ்திரேலிய அணி கடைசி நேரத்தில் மேக தொழிலாக சந்தித்த WTC பெண்டிங் 72 ரன் முன்னணி பெற்று தோல்வி எடுத்த இவர் மட்டும்தான் காரணம். ஹட் கப்பினஸ் அதிரடி பீட்டிங் முதல் இப்போ இவங்க வந்து முதல்ல வந்து நல்ல 72 ரன்களை வந்து அவங்க எடுத்து முன்னில் பெற்று மோகமாக தோல்விகளை சந்தித்து இப்பொழுதே தோல்வியை சந்தித்திருந்தது என்பதை இப்போ பழக்கமியமாக வந்து அவங்க வந்து பேசிக்கிறாங்க. மொத்தமாக 26 ஓவர்கள் வீசி இவர் 66 ரன்கள் 66 ரன்களையும் அவர் விட்டு கொடுத்து ஒரு ரன்னையும் கூட அவர் இருக்கவில்லை, ஒரு விக்கெட்டும் கூட அவர் உடைக்கவில்லை என்று தெரிய வந்துள்ளது. பட் கம்பினிஸ் பெட்டி இப்பொழுதுதான் ஆஸ்திரேலியா அணி தோல்வியை சந்தித்து பிறகு போட்டி பெட்டி கொடுத்த பட்ட கம்பினஸை ஆஸ்திரேலியாவில் அணிக்கு சாதகமாக சூழ்நிலைத்தை இருந்தது. தீவிலையும் அனைத்தும் மறைந்த முதல் இன்னிங்களில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றிருப்பதோ நல்ல இலக்கத்தை தான் நிறுவனத்தில் செய்வதோ எங்களுக்கு அணியில் ஸ்பின்னர் நத்தாவின் லொட் விக்கெட்டுகளை எடுக்கவில்லை. இது பெரும் பின்னடைவுகள் ஏற்படுத்தியுள்ளது. 2 வருட பயணம் சிறப்பாக சிறப்பாக இருந்தது. தென்னாப்பிரிக்கா அணிக்கு கோப்பை வெல்ல மிகவும் தகுதியான அணியாக இருக்கின்றது என குறிப்பிட்டார்கள். இரண்டாவது இனிமேலும் நத்தாவின் மட்டுமே 20 ஓவர்களை வீசிய மொத்த 26 ஓவர்களை வீசியவர். மீண்டும் உங்களை அடுத்த நாள் இந்த விரிவான செய்திகளுக்கு சந்திக்கும் வரை.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.